தொண்டை நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் இடையில் உள்ள திருமுனைப்பாடி நாட்டின் தெற்கே தில்லை சிற்றம்பலத்துக்கு மேற்கே சிறிது தூரத்தில் ஓர் ஏரி உள்ளது. அதற்கு வீரநாராயண ஏரி என்று பெயர். காலப்போக்கில் அதன் பெயர் சிதைந்து வீராணத்து ஏரி என்றானது. ஆடித்திங்கள் பதினெட்டாம் நாள் முன்மாலை நேரத்தில் கடல் போல் காட்சியளித்த வீரநாராயண ஏரிக்கரை மீது வாலிப வீரன் ஒருவர் குதிரை பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர் தமிழக வீர சரித்திரத்தில் புகழ்பெற்ற வாணர் குலத்தை சேர்ந்தவர். அவர் பெயர் வல்லவரையன் வந்தியத்தேவன். ரொம்ப தூரம் பயணம் செய்த அவரது குதிரை மெதுவாக நடக்கத் துவங்கியது. அதனை பொருட்படுத்தாமல் வீரநாராயண ஏரியில் பிரம்மாண்டமான அழகை பார்த்து ரசித்து கொண்டே வந்தார் வந்தியத்தேவன். ஆடிப்பெருக்கன்று சோழ நாட்டு நதிகளும் அதிலிருந்து தண்ணீர் பெறும் ஏரிகளும் முழுவதுமாக நிரம்பி ததும்புவது வழக்கம். வடகாவேரி என்று பக்தர்களாலும் கொள்ளிடம் என்று பொதுமக்களாலும் பட்ட நதியிலிருந்து வடவாற்றின் வழியாக தண்ணீர் வந்து வீரநாராயண ஏரியில் பாய்ந்து அதை ஓர் பொங்கும் கடலாக ஆக்கியிருந்தது. அந்த ஏரியின் எழுபத்தி நாலு கணவாய்களின் வழியாகவும் தண்ணீர் குபுகுபுவென்று பாய்ந்து நெடுந்தூரத்துக்கு நீர்வளத்தை அளித்து கொண்டிருந்தது. அந்த நீரை கொண்டு விவசாயம் நடந்து கொண்டிருந்தது. வீரநாராயண ஏரியை பார்த்து ரசித்து கொண்டே வந்த வந்தியத்தேவன் இந்த ஏரியை அமைத்த மதுரை கொண்ட பராந்தகரின் மகன் இளவரசர் ராஜாதித்தரை நினைத்து பெருமை கொண்டார். அன்று ஆடிப்பெருக்கு திருநாளையொட்டி மக்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக ஏரியை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். அனைத்து வயதினர்களும் புத்தாடை அணிந்தும் ஆபரணங்கள் அணிந்தும் உற்சாகமாக இருந்தார்கள். குடும்பம் குடும்பமாக கூட்டாஞ்சோறும் சித்ரான்னமும் கொண்டு வந்திருந்தார்கள். ஏரிக்கரையில் ஓரமாக நின்று கமுகு மட்டையில் உணவை உண்டு அவற்றை கணவாய்களில் தூக்கி எறிந்து அவை ஏரியை கடந்து வெளியே வருவதைக் கண்டு ரசித்தார்கள். இதையெல்லாம் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார் வந்தியத்தேவன். குதிரையில் வெகு தூரம் வந்ததால் களைத்து போயிருந்த வந்தியத்தேவனை பார்த்து மூதாட்டி ஒருவர் கூட்டாஞ்சோறு உண்ண அழைத்தார். அப்போது அங்கிருந்த இளம்பெண்கள் சிலர் அவரின் தோற்றத்தை பார்த்து பரிகசித்துக் கொண்டிருந்தனர். அதனால் மூதாட்டியின் அழைப்பை ஏற்க வந்தியத்தேவன் ஒரு கணம் சிந்தித்துக் கொண்டிருந்தார். அங்கே சென்றால் இளம்பெண்கள் தன்னை பரிகசித்து சிரிப்பார்கள் என அவர்கள் யோசித்தார். அதே நேரத்தில் தெற்கு திசையில் வடவாற்றின் நீரோட்டத்தில் தோன்றிய காட்சி அவரை சிறிது தயங்கச் செய்தது. வெள்ளைப்பாய்கள் விரிக்கப்பட்ட ஏழெட்டு பெரிய ஓடங்கள் வெண் சிறகுகளை விரித்து கொண்டு நீரில் மிதந்து வரும் அன்னப்பறவைகள் போல் காற்றினால் உந்தப்பட்டு விரைந்து வந்து கொண்டிருந்தன. ஏரிக்கரையில் இருந்த மக்கள் அனைவரும் அந்த படகுகள் வரும் திசையே ஆவலுடன் பார்க்கத் தொடங்கினார்கள். அந்த படகுகளிலேயே ஒரு படகு மட்டும் விரைந்து வந்து ஏரிக்கரையை அடைந்தது. அந்த படகில் கூரிய வேல்களை ஏந்திய வீரர்கள் பலர் இருந்தார்கள். அவர்களில் சிலர் ஏரிக்கரையில் குதித்திறங்கி அங்கே இருந்த ஜனங்களை பார்த்து போங்கள் போங்கள் என்று விரட்டினார்கள். மக்கள் அவர்கள் பொருட்களை எடுத்துக்கொண்டு விரைந்து கரையேறத் தொடங்கினர். வந்தியத்தேவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அங்கு நின்று கொண்டிருந்த பெரியவரை பார்த்து வந்தியத்தேவர், ஐயா, யார் இந்த வீரர்கள்? எதற்காக இவ்வீரர்கள் மக்களை விரட்டுகிறார்கள் என்று கேள்விகளை அடுக்கினார். தம்பி, உனக்கு தெரியவில்லையா? அந்த நடுப்படகில் ஒரு கொடி பறக்கிறதே, அதில் என்ன எழுதியிருக்கு பார் என்று கேட்டார் பெரியவர். பனைமரம் போல் தோன்றுகிறது. பனைமரம்தான். பனைமரக் கொடி பழுவேட்டரையர் கொடி என்று உனக்கு தெரியாதா?
மகாவீரர் பழுவேட்டரையரா வருகிறார் என்று வந்தியத்தேவர் திடுக்கிட்டு பார்த்தார். பழுவேட்டரையர் பற்றி எவ்வளவோ கேள்விப்பட்டிருக்கிறார் வந்தியத்தேவர். உறையூருக்கு பக்கத்தில் பழுவூர் அவர்களுடைய நகரம். விஜயாலய சோழன் காலத்திலிருந்து அவர்கள் குலம் வீரப்புகழ் பெற்றிருந்தது. தனியாக கொடி போட்டுக் கொள்ளும் உரிமையும் அக்குலத்துக்கு உண்டு. அண்ணன் தம்பிகளான பெரிய பழுவேட்டரையர், சின்ன பழுவேட்டரையர் இவர்கள் பெயர் பிரசித்தமாயிருந்தன. பெரிய பழுவேட்டரையர் சோழ நாட்டு அரசாங்கத்தில் உன்னதமான பல பதவிகளை வகித்து வந்தார். இவ்வாண்டு இவ்வளவு வரி கட்ட வேண்டும் என்று கட்டளையிட்டு வசூலிக்கும் உரிமை அவருக்கு இருந்தது. அத்தகைய மகாவீரரும் அளவில்லா வலிமையும் அதிகாரமும் படைத்தவரான பெரிய பழுவேட்டரையரை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் வந்தியத்தேவனுக்கு உண்டாயிற்று. ஆனால் அதே சமயத்தில் காஞ்சி நகரின் இளவரசர் ஆதித்த கரிகாலர் தன்னிடம் ரகசியமாக சொன்ன செய்தி நினைவுக்கு வந்தது. வந்தியத்தேவா, நீ சுத்த வீரன், நல்ல அறிவாளி. அதனால் இந்த மாபெரும் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். நான் கொடுத்த ஓலைகளில் ஒன்றை என் தந்தை மகாராஜாவிடமும் இன்னொன்றை என் சகோதரி இளைய பிராட்டியிடமும் கொடுக்க வேண்டும். தஞ்சையில் ராஜ்யத்தின் பெரிய பெரிய அதிகாரிகளை பற்றி கூட ஏதேதோ கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் நான் அனுப்பும் செய்தி யாருக்கும் தெரியக்கூடாது. நீ என்னிடமிருந்து ஓலை கொண்டு போவதும் தெரியக்கூடாது. வழியில் சண்டை பிடிக்கக்கூடாது. நீயாக சண்டைக்கு போகாமல் இருந்தால் மட்டும் போதாது, மற்றவர்கள் சண்டைக்கு இழுத்தாலும் நீ மாட்டிக்கொள்ளக்கூடாது. முக்கியமாக பழுவேட்டரையர்களிடமும் என் சிறிய தந்தை மதுராந்தகரிடமும் நீ மிக ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நீ யார், எதற்காக போகிறாய் என்று தெரியக்கூடாது என்று சொன்னது நினைவுக்கு வரவே பழுவேட்டரையரை பார்க்கும் எண்ணத்தை கைவிட்டு அங்கிருந்து குதிரையை தட்டிவிட்டு வேகமாக செல்ல முயன்றார் வந்தியத்தேவன். என்ன தட்டிவிட்டாலும் களைப்புற்ற குதிரை மெதுவாகவே சென்றது. இன்று இரவு கடம்பூர் சம்புவரையர் மாளிகையில் தங்கிவிட்டு நாளைக்கு காலையில் புறப்படும் போது வேறு நல்ல குதிரையில் செல்ல வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு சென்றார் வந்தியத்தேவர். ஏரிக்கரையிலிருந்து கீழிறங்கி தென் திசை சென்ற பாதையில் குதிரையை செலுத்திய போது வந்தியத்தேவனின் உள்ளம் ஆனந்தம் அடைந்தது. வாழ்க்கையில் வேற யாரும் பார்க்காத அதிசய அனுபவங்களை தான் பார்க்கும் காலம் நெருங்கிவிட்டதென்று அவருடைய உள்ளுணர்ச்சி சொல்லியது. நீர்வளமும் நிலவளமும் குளங்களும் ஓடைகளும் பொன்னி நதியின் காட்சிகளும் மங்கையர்களும் பூத்துக் குலுங்கும் மரங்களும் ஆலயங்களும் எவ்வளவு அழகாக இருக்கும் என எண்ணியபடி அவர் பயணம் மேற்கொண்டார். சோழ மன்னர்களின் தலைநகரான பழையாறையும் அந்நகரில் உள்ள மாட மாளிகைகளும் ஆலயங்களும் ஆலயத்தில் வாசிக்கப்படும் பாசுரங்களும் தேவார பாடல்களும் நகரின் மன்னர் பராந்தகர் சுந்தர சோழ மன்னர் மகாராஜாவையும் அவரது புதல்வியையும் காணப்போவதாய் எண்ணி அவர் மனம் மகிழ்ச்சி அடைந்திருந்தது. சூரியன் மறைவதற்குள் கடம்பூரை அடைய வேண்டும் என்ற கருத்துடன் சென்று கொண்டிருந்த வந்தியத்தேவன் சிறிது நேரத்துக்கெல்லாம் வீரநாராயணபுர விண்ணகர கோயிலை நெருங்கினார்.
அன்று ஆடி திருமஞ்சன திருவிழாவும் சேர்ந்திருந்ததால் கோயிலை சுற்றி மக்கள் கூட்டம் சேர்ந்திருந்தது. அந்த கூட்டத்துக்குள்ளே இருந்து யாரோ சிலர் சத்தமாக குரலில் வாக்குவாதம் செய்வதை கவனித்தார். அது என்ன என்று பார்க்க தன் குதிரையை சாலை ஓரமாக நிறுத்திவிட்டு கூட்டத்திற்குள் உள்ளே நுழைந்தார். அங்கு வாதத்தில் ஈடுபட்டவர்கள் மூவர்தான் என பார்க்க அவருக்கு வியப்பு ஏற்பட்டது. வாதமிட்ட மூவரில் ஒருவர் உடம்பெல்லாம் சந்தனம் பூசி தலையில் முன்குடுமி வைத்திருந்த விஷ்ணு பக்த சிகாமணி. கையில் அவர் குறுந்தடியையும் வைத்திருந்தார். பார்ப்பதற்கு கட்டையாகவும் குட்டையாகவும் வைரம் பாய்ந்த திருமேனியுடன் விளங்கினார். மற்றொருவர் மேனியெல்லாம் பட்டை போட்ட சிவபக்தர். மூன்றாவது மனிதர் காவி வஸ்திரம் அணிந்த இவ்விரண்டையும் கடந்த அத்வைத வேதாந்தி என்று தெரிய வந்தது. சைவர் சொன்னார், ஓ ஆழ்வார்க்கடியான் நம்பியே, இதற்கு விடை சொல்லு. சிவபெருமானுடைய முடியை காண்பதற்கு பிரம்மாவும் அடியை காண்பதற்கு திருமாலும் முயன்றார்களா இல்லையா? முடியையும் அடியையும் காணாமல் இருவரும் வந்து சிவபெருமானுடைய பாதங்களில் சரணடைந்தார்களா இல்லையா? அப்படி இருக்க சிவபெருமானை காட்டிலும் உங்கள் திருமால் எப்படி பெரிய தெய்வமாவார்? இதை கேட்ட ஆழ்வார்க்கடியான் தன் கைத்தடியை ஆட்டிக்கொண்டு, சரிதான் காணும் வீர சைவ பாத துளிபட்டரே, நிறுத்தும் உன் பேச்சை. இலங்கை அரசனாகிய ராவணனுக்கு உம்முடைய சிவன் வரங்கள் கொடுத்தாரே, அந்த வரங்கள் எல்லாம் எங்கள் திருமாலின் அவதாரமாகிய ராமபிரானின் கோதண்டத்தின் முன்னால் தவிடுபொடியாகி போகவில்லையா? அப்படி இருக்க எங்கள் திருமாலை காட்டிலும் உங்கள் சிவன் எப்படி பெரிய தெய்வமாவார் என்று கேட்டார். இந்த சமயத்தில் அத்வைத சந்நியாசி தலையிட்டு, சிவன் பெரிய தெய்வமா விஷ்ணு பெரிய தெய்வமா என்ற கேள்விக்கு வேதாந்தம் பதில் சொல்கிறது. பக்திக்கு மேலே ஞான மார்க்கம் இருக்கிறது, ஞானத்துக்கு மேலே ஞாசம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த நிலையை அடைந்து விட்டால் சிவனும் இல்லை விஷ்ணுவும் இல்லை, சர்வம் பிரம்மமயம் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே நம்பி குறுக்கிட்டு, சரிதான் காணும், நிறுத்தும், எல்லாம் எழுதிவிட்டு கடைசியில் என்ன சொன்னார் தெரியுமா? பஜகோயிந்தம் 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 மூடமதே என்று மூன்று வாட்டி சொன்னார். உம்மை போன்ற மௌடியர்களை பார்த்துதான் மூடமதே என்று சங்கராச்சாரியார் சொன்னார். ஆனால் சன்னியாசி சும்மா இருக்கவில்லை. அடே முன்குடுமி நம்பி, நான் மூடமதி என்று நீ சொன்னது சரிதான். ஏனென்றால் உன் கையில் வெறுந்தடியை வைத்துக்கொண்டு நீ வெறுந்தடியனாகிறாய். உன்னை போன்ற வெறுந்தடியனோடு பேச வந்தது என்னுடைய மூடமதியினால்தான் என்றார். அதற்கு நம்பி, ஒய் சுவாமிகளே, என் கையில் வைத்திருப்பது வெறுந்தடியல்ல, வேண்டிய சமயத்தில் உம்முடைய மொட்டை மண்டையை உடைக்கும் சக்தி உடையது என்று கூறினார். இதை பார்த்த வந்தியத்தேவனுக்கு அந்த நம்பியின் கைத்தடியை பிடுங்கி நாலு சாத்து சாத்தலாமா என்று தோன்றியது. அதற்குள் அந்த சன்னியாசி கூட்டத்திற்குள் புகுந்து மறைந்து விட்டார். நம்பி சைவரை மீண்டும் வாதத்திற்கு இழுத்தார். இந்த மூடச் சண்டையை தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தியத்தேவருக்கு உண்டானது. எதற்காக ஐயா சண்டை போடுறீங்க? வேற வேலை ஒன்றும் உங்களுக்கு இல்லையா? சண்டைக்கு தினவு எடுத்தால் ஈழ நாட்டுக்கு போவதுதானே, அங்கே பெரும் போர் நடந்து கொண்டிருக்கிறது என்றார். இவன் யாரடா நியாயம் சொல்ல வந்தவன் என்றார் நம்பி. கூட்டத்தில் இருந்தவர்கள் சிலருக்கு வந்தியத்தேவனின் வீரத்தோற்றம் பிடித்திருந்தன. சிலர், தம்பி நீ சொல்லு, இந்த சண்டைக்கு நியாயத்தை சொல்லு, நாங்கள் உங்கள் பக்கம் இருக்கிறோம் என்று கூறினர்.
சிவனும் பெரிய தெய்வம்தான், திருமாலும் பெரிய தெய்வம்தான். யாரை வேண்டுமானாலும் தொழுது கொள்ளுங்கள், சண்டை எதற்கு என்றார் வந்தியத்தேவன். அது எப்படி சொல்லலாம் சமமான தெய்வங்கள் என்று? என்ன ஆதாரம் இருக்கு என்று கேட்டார் நம்பி. ஆதாரமா? இதோ சொல்கிறேன். நேற்று மாலை வைகுண்டத்துக்கு போயிருந்தேன். அங்கே பரமசிவனும் வந்திருந்தார். அவர்கள் இருவரையும் என் கையினால் முழம் போட்டு இருவர் உயரத்தையும் அளந்து பார்த்தேன். இருவரும் சமமாக உயரமே இருந்தனர். அவர்களிடம் நேரிலேயே கேட்டுவிட்டேன். அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணுன்னு. அவ்விதம் சொல்லி தங்களை பற்றி சண்டை போடுகிறவர்களின் வாயில் போடுவதற்கு இந்த பிடி மண்ணையும் கொடுத்தார்கள் என்று கூறி வந்தியத்தேவன் மூடியிருந்த தன் கையை திறந்து காட்டினார். அதுக்குள்ளே மண் இருந்தது. அதை வீசி உதறினார். கூட்டத்தில் இருந்தவர்கள் பலரும் தரையிலிருந்து ஒரு பிடி மண் எடுத்து நம்பியின் மீதும் பட்டரின் மீதும் வீசி எறிந்தனர். சிலர் தடுத்தனர். சமயத்தில் அங்கு பெரிய பழுவேட்டரையர் புகழை பாடி அவர் வருவதாக அறிவிப்பு ஒலித்தது. ஒன்றன் பின் ஒன்றாக அவரது பரிவாரங்கள் அணிதிரண்டு அவைகளுக்கு பின்னால் பிரம்மாண்டமான ஒரு யானை மீது கரியவர் ஒருவர் இருப்பதைக் கண்டு அவர்தான் பெரிய பழுவேட்டரையர் என்று வந்தியத்தேவன் யூகித்து கொண்டார். அதன் பின்னால் வந்த பல்லக்கு பளீரென்று அழகாக மங்கையர் ஒருவரின் முகம் ஒன்று தெரிந்தது. அந்த பெண் வந்தியத்தேவருக்கு அருகில் எதையோ பார்த்து பயந்து போய் கூச்சலிட்டு மீண்டும் பல்லக்கு திரையை மூடிக்கொண்டாள். திரும்பி பார்த்த வந்தியத்தேவன் அதிர்ச்சியுற்றார். புளிய மரத்துக்கிடையே நம்பியின் முகம் தெரிந்தது. வந்தியத்தேவனின் உள்ளத்தில் காரணம் விளங்காத திகைப்பும் அருவருப்பும் ஏற்பட்டன.